கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. தேவன் நம்மளை ஆசீர்வதித்து பாதுகாத்திருக்கிறார். நாளும் கூட வார்த்தை மத்தேயு பத்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் எல்லாரும் பகைக்கப்படுவீர்கள், முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவன் ரட்சிக்கப்படுவான். கடைசி வரைக்கும் யார் வந்து கர்த்தரை விடாம அவரை பற்றி கொண்டு இருக்கிறாங்களோ, நிலைச்சிருக்கிறாங்களோ ரட்சிக்கப்படுவான்னு வேதம் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ எதுக்காக இந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்குன்னா, நம்ம கர்த்தர் நிமித்தம் ஆண்டுக்கு காண்பிக்கிற பக்தி வைராக்கியத்தின் நிமித்தம் நம்ம அநேகர் பகைப்பாங்க நம்மளை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால வந்து நம்ம அநேகர் தேசத்துல பாத்தீங்கன்னா கர்த்தர் வார்த்தையை சொன்னா எதிர்ப்பு அதிகமா வருகிறது. ஆனா இந்த நேரத்துல நம்ம கர்த்தரை விட்டு விலகாம, கர்த்தரை விட்டு கொடுத்துடாம கர்த்தர் நிலைச்சு இருந்தோம்னா ரட்சிக்கப்படுவோம். இன்னொரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு, மனுஷனுக்கு முன்பாக என்னை மறுதளிக்கிறவனை நானும் பரலோகத்துல இருக்கிற பிதாக்கு முன்பாக மறுதளிப்பேன்னு சொல்லியிருக்காரு ஆண்டவர். இப்ப நீங்க ஒருத்தவங்க வந்து கர்த்தர் சொல்ற கர்த்தர் வார்த்தை பேசக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னா, அப்ப நீங்க ஓகே நான் பேச மாட்டேன், கர்த்தர் சம்பந்தம் கிடையாது, விட்டு போயிட்டீங்கன்னா அப்ப கர்த்தர் மறுதளிச்சதுக்கு சமம் அது. இப்போ கர்த்தர் இப்படிப்பட்ட காரியத்தை நீங்க மறுதளிச்சிட்டீங்கன்னா நானும் பரலோகத்துக்கு பிதா முன்பாக நீங்க வரும்போது நான் உங்களை மறுதளிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து வாழணும், கர்த்தருக்கு பயந்து வாழணும். அவர் நிமித்தம் நம்ம துன்பப்படுத்தாலும் என்ன பண்ணணும், சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளணும். அதை வேதாகமத்தில் அநேகர் இப்படிப்பட்ட காரியத்துல வந்து பண்ணியிருக்கிறாங்க. அநேகருக்கு துன்பம் வந்திருக்கு கர்த்தரை பற்றி சொன்னனால. ஆனா என்ன பண்ணாங்க, ஒரே வார்த்தை ஒரே காரியம் என்னன்னா கர்த்தர் கூட நிலைத்து இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நம்ம கர்த்தர் கூட நிலைத்து இருக்கிறோமா, இல்லை உலகத்தின் பிரகாரமாக நம்ம துன்பம் வந்தோடனே கர்த்தரை விட்டுட்டு போயிடுறோமான்னு யோசிக்கணும். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கும்பல் கூட இருக்கிறோம் அப்படின்னா அநேகர் உலக நண்பர்கள் இருப்பாங்க. ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்க, கர்த்தரை குறித்த காரியத்துக்கு கர்த்தருக்கு விரோதமா செய்ய வைப்பாங்க. நம்மள அநேக காரியத்தை ஈடுபட வைப்பாங்க. நம்ம என்ன பண்ணணும்னா அந்த இடத்துல நம்ம சரி நான் பண்றேன், நான் அந்த காரியத்துல ஈடுபடுறேன்னு சொல்லிட்டீங்கன்னா அப்ப அந்த நேரத்துல கர்த்தர் நாம் மகிமைப்படுறது, கர்த்தர் நாம் மறு மறுதளிக்கப்படும் அந்த நேரத்துல. அப்படிப்பட்ட காரியத்துல நம்ம கர்த்தர் நாம் விட்டு கொடுத்துட்டு நம்ம சுயத்துக்கு ஒப்பு கொடுத்துறோம் நம்மள. அப்படிப்பட்ட காரியத்தை வந்து கர்த்தர் வெறுக்கிறார். அது என்ன பண்ணணும்னா மனுஷனுக்கு முன்பா கர்த்தர் நம்ம மகிமைப்படுத்தணும். அப்ப என்ன பண்ணுவார் கர்த்தர், நம்ம என்ன பண்ணுவார், பரலோகத்துல இருக்கிற பிதாவுக்கு மகிமைப்படுத்துவாராம். நம்ம கர்த்தர் நிமித்தம் நம்ம அநேகர் பகைக்கப்படுறோம்னா நம்ம நல்லது என்று எண்ணணும். இப்படிப்பட்ட பாவத்தை விட்டு நீங்க விலகுறீங்க, உலக பிரகாரமான காரியத்தை விட்டு விலகுறீங்கன்னா உலகத்துல மனுஷன் நம்ம பகைப்பாங்க, இவன் ஆண்டு கூட போறான், கர்த்தர் கர்த்தர்னு சொல்ல பகைப்பாங்க. ஆனா நம்ம என்ன பண்ணணும்னா நிலைச்சிருக்கணும், கர்த்தரை விட்டுறக்கூடாது. ஏனென்றால் உலகத்தை படைச்சவர் அவர் தான். அவர் நம்ம ரிவார்டு நம்ம கர்த்தர் தான் கொடுக்க போறாரு, மனுஷன் கொடுக்க போறது கிடையாது. கர்த்தரை பிடித்துக் கொள்வோம், நன்மையானவர் செய்து முடிப்பாரு. கர்த்தர் நிமித்தம் பகைக்கப்பட்டா சந்தோஷமா எண்ணுவோம், நிலைச்சிருப்போம். கர்த்தரை விட்டுறாம நம்ம அப்பொழுதுதான் வந்து ரட்சிக்கப்பட முடியும். கர்த்தர் நம்ம மகிமைப்படுவதாக. ஆமென்.